பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 118, இறைவார்த்தை 24. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, ஏதோ ஒரு தேவையோடு இந்த அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கிறீர்கள். நீங்கள் அவரை தேடி வந்திருக்கிறபடியினால் அவர் உங்களை கைவிட மாட்டார், உங்களுக்கு வெற்றியை தருவார். இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், அன்பார்ந்த என் மகனே, மகளே, வெற்றியின் நாள் இதுவே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நம்முடைய வாழ்க்கையில் மீட்பு வர வேண்டுமே என்றால் இந்த நாளிலே, இந்த நேரத்திலே நாம் மனம் மாற வேண்டும். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி தேவை என்றால் இந்த நாளிலே, இந்த நேரத்திலே நாம் ஆண்டவரை தேடி, ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஆண்டவரை நாம் கண்முன்பாக வைத்து ஒவ்வொரு நிமிடமும் ஜெபிக்கும் பொழுது நாம் வெற்றி பெற்றவர்களாய் இருக்க முடியும். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே எவ்வளவோ மக்கள் வாழ்ந்து மடிந்து இருக்கிறார்கள். எவ்வளவோ பெரிய பெரிய அரசர்கள் இந்த உலகத்தை ஆண்டு இருந்து இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையையும் பார்த்தோமே என்றால் அவர்களும் வாழ்ந்து மடிந்திருக்கிறார்கள். ஆனால் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால், ஆண்டவரை தேடி, ஆண்டவரை நாடி, அவரை நோக்கி வந்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் அவர் வெற்றி கொடுப்பார். அதை விட்டுவிட்டு நான் ஜெபிப்பேன், ஆண்டவர் எனக்கு வெற்றியை தருவார் என்று எந்த ஒரு செயலும் செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக கேள்விகள் உண்டு. எதற்காக ஆண்டவர் என்னை படைத்தார்? சில நேரங்களில் பிரச்சனை வரும் பொழுது நான் எதற்கு இந்த உலகத்தில் வாழ வேண்டும்? நான் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே மரித்து போயிருக்க கூடாதா? என்னுடைய வாழ்க்கையில் அவமானங்களை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே. என் வாழ்க்கையை நான் எப்படி நடத்துவேன்? என்னுடைய குடும்பத்தை எப்படி நடத்துவேன்? இப்படிப்பட்ட பொல்லாப்பான நோய்களில் இருந்து எனக்கு எப்படி விடுதலை கிடைக்கும் என்று சொல்லியெல்லாம் நீங்கள் ஏக்கம் கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னுடைய வாழ்க்கையிலே வெற்றியை தரக்கூடிய தெய்வம் நானாய் இருக்கின்றேன். நீ இதுவரை தோல்வியோடு இருக்கிறாய் என்றால் அது நீ எடுத்த முயற்சி மட்டுமே.
நீ என்னிடம் வந்து எந்த சூழ்நிலையிலும் ஜெபித்தது இல்லை, நீ என்னிடம் கேட்டது இல்லை. நீ என்னிடம் கேட்டிருந்தால் நான் உனக்கு வெற்றியை கொடுத்திருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், ஒரு எடுத்துக்காட்டை நான் பைபிளிலிருந்து சொல்கின்றேன். இஸ்ரவேல் மக்களை பார்வோன் மன்னன் அடிமையாக வழிநடத்தி கொண்டு இருந்தான். கடும் வேலை வாங்கி கொண்டு இருந்தான். நேரத்துக்கு நேரம் உணவு கொடுப்பது இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் கொடுப்பது இல்லை, கடும் வேலை வாங்கினான். மக்கள் என்ன செய்தார்கள்? ஆண்டவரை நோக்கி அழ ஆரம்பித்தார்கள், கதற ஆரம்பித்தார்கள், கூக்குரல் எழுப்பினார்கள் என்றும் விடுதலை பயணம் 2வது அதிகாரத்திலும் 1வது அதிகாரத்திலும் நாம் வாசிக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மக்களுடைய அழுகுரலை நான் கேட்டேன், அவர்களுடைய கண்ணீர் என்னுடைய திருமுகத்தில் வந்திருக்கின்றன. எனவே நான் இந்த நாளிலே அவர்களை நான் விடுவிப்பேன் என்று சொல்லி அவர்களை விடுவிக்கும்படியாக ஆண்டவர் மோய்சனை தேர்ந்தெடுத்தார். மோய்சனோடு பேசினார். மோய்சன் அவர்களை வழி நடத்தினார். அதன் பிறகு யோசுவா வழி நடத்தினார். வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்திற்கு அவர்கள் கடந்து சென்றார்கள். அதன் பிறகு தன்னை வழிநடத்தி வந்த தெய்வத்தை, உண்மையான கடவுளை மறந்து போனார்கள். அதே போல்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நமக்கு வெற்றியை கொடுக்கின்றார். படிப்பில் கொடுக்கின்றார், குடும்ப வாழ்க்கையிலே நல்ல கணவரை கொடுக்கின்றார், நல்ல மனைவியை கொடுக்கின்றார், நல்ல வீடு வசதிகளை கொடுக்கின்றார். ஆண்டவர் நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கின்றார், நம்முடைய குடும்பத்தை உயர்த்துகின்றார், குடும்பத்தில் இருந்து குருக்களையும் அருட்சகோதர சகோதரிகளையும் எழுப்புகின்றார். ஆனால் காலங்கள் கடந்து போகக்கூடிய நாட்களிலே தற்பெருமையோடு நாம் என்ன சொல்கின்றோம்? இது என்னுடைய முயற்சியினால் வந்தது, இது நான் உழைத்து பெற்றுக்கொண்டது என்றும் கடவுளை நாம் மறந்து போகிறபடியினால் அந்த வெற்றி நமக்கு தோல்வியாக மாறி போய்விடுகின்றது. எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே. இந்த நாளிலே அகமகிழ்வோம், அக்களிப்போம், ஆண்டவரை போற்றுவோம், ஆண்டவரை நோக்கி நாம் நம்முடைய குரலை ஏறெடுப்போம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆம், எந்த ஒரு காரியம் செய்தாலும் எந்த ஒரு வெற்றி கிடைத்தாலும் அந்த மகிமையும் பெருமையும் கடவுளுக்கு சொந்தம். அப்படி அர்ப்பணித்து ஜெபித்து பாருங்கள். ஆண்டவரே, இந்த வெற்றியை தந்ததற்காக நன்றி. ஆண்டவரே, இந்த நாளில் எங்களை உயர்த்தி இருப்பதற்காக நன்றி. இந்த வெற்றி நாளிலே நீர் எங்களை மேன்மையாக வைத்திருப்பதற்காக நன்றி என்று சொல்லி ஜெபித்து பாருங்கள். நீங்கள் ஜெபித்த உடனே ஆண்டவருடைய வானதூதர் உங்களுக்கு மறுமொழி கொடுப்பார். ஆண்டவரிடம் இருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு உங்களிடம் வருவார். தானியேல் 8வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அவர் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்றார். அவர் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய கூக்குரலை கேட்டு அங்கிருந்து வானதூதரை அனுப்பி உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்று மறுமொழி கூறுகின்றார். அதே போல்தான் ஆண்டவரிடம் நாம் வரும் பொழுது நான் என் ஆண்டவரிடம் ஜெபிப்பேன், என் ஆண்டவருடைய கூக்குரலை கேட்பார் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள் இருக்க வேண்டும். திருப்பாடல்கள் 5வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். சொல்லப்பட்டு இருக்கின்றது, உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் அகமகிழ்வர், அவர்கள் எந்நாளும் களித்து ஆர்ப்பரிப்பர், அவர் அவர்களை பாதுகாப்பார், நீர் அவர்களை பாதுகாப்பீர், உமது பெயரில் பற்றுடையோர் உம்மில் அக்களிப்பர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யார் அக்களிப்பார்? ஆண்டவர் மீது பற்றுறுதி இருக்க வேண்டும், ஆண்டவரை தேட வேண்டும். ஆண்டவரை நாடும் பொழுது பாதுகாப்பார். ஆண்டவரிடம் அடைக்கலம் புகும் பொழுது நாம் மகிழ்ச்சியோடு இருக்க முடியும், கஷ்டங்கள் மாறி போகும். ஏசாயா 12:2 வாசித்து பாருங்கள். சொல்லப்பட்டு இருக்கின்றது, இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கின்றேன், நான் அஞ்ச மாட்டேன், ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன், என் மீட்பும் அவரே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நமக்கு மீட்பராய் இருக்கக்கூடிய ஆண்டவர், நம்மை வழிநடத்தக்கூடிய தெய்வம், நம்மை பலப்படுத்தக்கூடிய தெய்வம், நம்மை எப்பொழுதுமே பாதுகாக்கக்கூடிய அந்த தெய்வத்திடம் வரும் பொழுது அந்த நாள் நமக்கு வெற்றி நாளாக இருக்கும், மகிழ்ச்சி நாளாக இருக்கும். திருத்துதர் பணிகள் 10வது அதிகாரம் 38வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எங்கும் நன்மை செய்து கொண்டே ஆண்டவர் சென்றார். அதே போல் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நன்மைகள் செய்து கொண்டே செல்லக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நமக்கு வெற்றியை தந்து கொண்டே இருப்பார். இஸ்ரவேல் மக்களை வழிநடத்திய பொழுது யோசுவாவுக்கு ஒரு பயம் இருந்தது. ஆண்டவர் அவருக்கு அறிவுரை கூறினார், எப்படி செல்ல வேண்டும், எரிகோ மதிலை எப்படி கடந்து செல்ல வேண்டும், யோர்தான் நதியை எவ்வாறு கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது ஆண்டவர் மறுமொழி கொடுத்து அவர்களை வழிநடத்தி வெற்றியை கொடுத்தார். அதே வெற்றியை ஆண்டவர் உங்களுக்கு தர சித்தமாய் இருக்கின்றார். இந்த நாள் வெற்றி நாள் என்பதை உணர்ந்து அவரை நோக்கி சிறு மணி துளிகள் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான நாளுக்காக உமக்கு நன்றியப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளையும் புனிதமாக மாற்றி தருகின்றீர். நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், நீர் எங்களை பலப்படுத்துகின்றீர், நீர் எங்களை தேற்றுகின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை வந்த தோல்விகள் எல்லாம் எங்களுடைய சுயநலத்தினால் வந்த தோல்விகள் என்பதை உணர்கின்றோம். இந்த நாள் வெற்றி நாள், இந்த நாள் மீட்பின் நாள் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, நீர் எங்களை கைவிட மாட்டீர். நீர் ஒவ்வொரு நாளும் நீர் கூட இருக்கின்றீர். ஆனால் இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது எரேமியா 9:5 சொல்லப்பட்டு இருக்கின்றது, எல்லோரும் அடுத்திருப்பவர்களை ஏமாற்றுகின்றனர், யாரும் உண்மை பேசுவதில்லை என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் வாழக்கூடிய இந்த சமுதாயம் உத்தில் உண்மை அற்று போய்விட்டது, யாருமே உண்மை பேசுவதில்லை. இதனால் மனம் உடைந்து போகின்றோம். ஏமாற்றுக்காரர்கள் அதிகமாய் இருப்பதை பார்க்க முடிகின்றது. தகப்பனே, இந்த நாளிலே ஏமாற்றக்கூடிய பிள்ளைகள் அற்று போகும்படியாகவும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் மனம் மாற வேண்டுமாயும் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. நீரே தூயவர், நீரே பரிசுத்தர், நீரே பலவானாய் இருக்கின்றீர். எனவே இந்த நாளிலே தகப்பனே, எங்களுக்கு பலத்தையும் எங்களுக்குள் இருக்கக்கூடிய பலவீனத்தையும் நீர் தந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள் வெற்றியின் நாள். ஆண்டவரிடம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து இருக்கக்கூடிய இடத்திலே உங்களை உயர்த்துவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.